பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசு தேர்தல் விதிமுறைகளில் சில திருத்தங்களை கொண்டு வந்து ஒரு அரசாணையை பிறப்பித்திருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர், மிக மிக ஆபத்தான ஒன்று. பல ஊடகங்கள் இதை வெளிப்படையாக பெருமளவில் விவாதிக்கவில்லை, மூடி மறைத்து விட்டார்கள். இந்த அரசாணை எவ்வளவு பெரிய பேராபத்துனா தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பேராபத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டுல இதுவரைக்கும் இப்படி நடந்ததே இல்லை. அதாவது தேர்தலில் ஏராளமான தில்லுமுள்ளு நடக்குது, நமக்கு தெரியும். அந்த தில்லுமுள்ளுகளை வெளிக்கொண்டு வருவதற்கு, கண்டறிவதற்கு நமக்கு சில தகவல்கள் இருக்கு இல்லையா? நாட்டில் இனி எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தேர்தல் விதிகளில் மிக மிக ஆபத்தான, மிக மிக அபாயகரமான சில திருத்தங்களை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. எந்த மீடியாவும் இதை பேசல, பல மீடியா மூடி மறைச்சிட்டாங்க. இது பெரிய விவாத பொருளா இருக்கணும். என்ன கேட்டா இந்தியா முழுவதும் பெரும் போராட்டமே வெடித்திருக்க வேண்டும். ஏன்னா அவ்வளவு மோசமான ஒரு திருத்தம் இது. ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லை, அதை விட்டுருங்க. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நினைச்சிட போறீங்க, அதல்ல. இது வேறொரு முக்கியமான திருத்தம். தமிழ்நாடு முதலமைச்சர் வன்மையாக கண்டித்திருக்கிறார். இந்த திருத்தம் இப்ப செயல்பாட்டுக்கு வந்துடுச்சு. இது இது எவ்வளவு பெரிய சிக்கல்களை இந்திய தேர்தல் முறைகளில் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சீரியஸா ஆதாரங்களோட தரவுகளோட நான் பேசுறேன். கொஞ்சம் நீங்க வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கவலைப்பட வேண்டிய ஒன்று. ஏதோ என் பிரச்சனை மட்டும் அல்ல, இந்திய தேசத்தினுடைய இந்திய ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த கரிசனத்தோடு பேசுற முழுமையான வீடியோவை பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் பேராதரவை தாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரைங்க. மறைக்கப்படும் பல செய்திகளை நாட்டு மக்களும் கொண்டு சேர்க்க அது உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். டிசம்பர் மாதம் இந்த இந்த ஆண்டு இப்ப இப்ப நம்ம டிசம்பர்ல இருக்கோம் இல்லையா, ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்துல பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர் நீதிமன்றம் என்ன பண்றாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. ஹரியானா தேர்தல் முடிஞ்சுது. ஹரியானா தேர்தல்ல தில்லுமுள்ளு நடந்துச்சுன்னு சொல்லி ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போறார். நீதிமன்றத்துக்கு போகிறவர் வழக்கு தொடுக்கிறார். வழக்கு தொடுக்கிறவர் என்ன செய்யறாரு, ஐயா எனக்கு வந்து இவங்க தேர்தல் நடத்தினால டவுட்டா இருக்கு, அதனால அந்த தேர்தல் பதிவாச்சு இல்ல, வாக்குப்பதிவு நடந்த இடம் நடக்கும்போது சிசிடிவி கேமரா அங்க இருக்கும், இதெல்லாம் வந்து நீங்க நான் செக் பண்ணணும், எனக்கு அதோ ஒரு காப்பி கொடுக்கணும், அங்க இவங்க ஏதாவது கோல்மால் பண்ணிருக்காங்களா நான் செக் பண்ணணும்னு கேட்கிறாரு. இல்லைன்னா தப்பு இருக்குது. டிசம்பர் ஒன்பதாம் தேதி பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு இந்த வழக்கில் ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்குகிறார்கள். அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹரியானா சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது வாக்குப்பதிவு மையத்தின் வீடியோ காட்சிகளை முகமது பிராச்சா என்ற வழக்கறிஞருக்கு வழங்க வேண்டும். ஏன்னா அவர் தான் வழக்கு தொடுக்கிறார், முகமது பிராச்சா, அவருக்கு வழங்கணும்னு ஒரு உத்தரவு போடுறாங்க. சிசிடிவி காட்சிகள் மற்றும் பாதுகாப்பு கேமரா காட்சிகள் மற்றும் அந்த வாக்குப்பதிவு மையத்தில் நடைபெற்ற காணொலி பதிவு, வீடியோ தான் எடுத்ததுங்கன்னா வீடியோ பதிவு, ஆகிய அனைத்தினுடைய நகலும் ஒரு காப்பி, ஒரிஜினல் நீங்க கொடுக்க வேண்டாம், ஒரு காப்பி போட்டு யாரு கொடுத்துருங்க, மனுதாரருக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிக்குது. இப்ப இதுக்கு தேர்தல் ஆணையம் கடும் எதிர்ப்பை பதிவு பண்ணுது. இப்ப இவங்க கொடுத்து ஆகணும், தேர்தல் ஆணையம் கொடுத்தாகணும். ஏன்னா நீதிமன்றம் உத்தரவு போட்டுடுச்சு, கொடுக்க கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. அப்போ உடனே ஒன்றிய அரசு என்ன செய்யறாங்கன்னா, இப்ப இது இது சினிமா மாதிரி பார்த்துக்கிட்டே வாங்க, இப்ப என்னெல்லாம் நடக்குதுன்னு. ரொம்ப முக்கியமான செய்திங்க இந்த வீடியோ, தயவுசெய்து. இப்ப இது நடக்கும்போதே ஒடிசால இருந்து ஒடிசா பிஜு ஜனதா தளம் ஒரு பிரச்சனை ரைஸ் பண்றாங்க. ஒடிசா மாநிலத்துல அவங்க என்ன சொல்றாங்க, முப்பது விழுக்காடு வாக்குகள், வாக்கு பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் முப்பது விழுக்காடு அளவு பல இடங்கள்ல வித்தியாசம் இருக்குது. ஃபார்ம் செவன்டீன் சி அப்படின்னு ஒண்ணு இவங்க நினைச்சுவாங்க, ஃபில் பண்ணுவாங்க. இந்த ஃபார்ம் செவன்டீன் சி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வாக்கு பதிவு, நம்ம ஓட்டு போடுறோம்ல, போலிங் போலிங் முடிஞ்ச உடனே எல்லாம் உட்கார்ந்து கையெழுத்து போட்டு அதிகாரிகள்லாம் சேர்ந்து வெரிஃபை பண்ணி இந்த பூத்துல, இந்த குறிப்பிட்ட பூத்துல இவ்வளவு ஓட்டு கைய வந்து பதிவாயிருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து வெரிஃபை பண்ணி எல்லாருக்கிட்டையும் அங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சி ஏஜென்ட்டும் சாட்சியா வச்சு ஃபார்ம் செவன்டீன் சி விண்ணப்பம் பூர்த்தி செய்யப்படும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பூத்துல ஐநூறு ஓட்டு அப்படின்னு வச்சுங்க, ஒரு உதாரணத்துக்கு ஐநூறு ஓட்டு பதிவா இருக்குன்னா ஐநூறு ஓட்டுன்னு அங்க அது வந்து குறிக்கப்பட்டு அது அது ஒரு சான்று, அது ஒரு ஆவணமாக மாற்றப்படும். இப்ப எண்ணும் போது, இப்ப திருப்பி எண்ணுவாங்கல்ல, இங்க இது வந்து பதிவானது, பதிவானும் போது ஒரு ஃபார்ம் கையெழுத்து வாங்குறா, இது ஃபார்ம் செவன்டீன் சி. எண்ணும் போது தேர்தல் அதிகாரியால ஒரு ஃபார்ம் வந்து என்ன செய்யப்படும், ஃபில் பண்ணப்படும், அது படிவம் இருபது. இப்ப சிக்கல் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா அதிகாரிகளும் சேர்ந்து வெரிஃபை பண்ணி ஃபார்ம் செவன்டீன் சியை ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க, இவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்குன்னு. இந்த ஓட்டுக்கும் எண்ணும் போது இருக்கக்கூடிய ஓட்டுக்கும் மிகப்பெரிய அளவில் வேறுபாடு வருகிறது. இது வந்து ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்ல, ஒடிசாவின் பல தொகுதிகளில் இந்த பிரச்சனை வந்திருக்குதுன்னு பிஜு ஜனதா தளம் அவங்க தான் தொடர்ந்து ஒடிசாவில் ஆட்சியில் இருந்தவர்கள். இப்போ ஒடிசாவில் பாஜக ஆட்சிக்கு வந்துடுச்சு. அவங்க ஒரு புகாரை ரைஸ் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு போறாங்க. பாருங்க, இவ்வளவு சிக்கல் இருக்குதுங்க, நூத்தி நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் ஐம்பதில் முப்பது சதவீதம் இந்த மாறுபாடு என்ன செய்யுது இருக்குது. முப்பது விழுக்காடுங்கிறது ரொம்ப பெரிய மாறுபாடு, முப்பது பர்சன்டேஜ் தான் ஆட்சி மாற்றமே நடந்துரும். அதாவது பதிவான வாக்குக்கு எண்ணப்பட்ட வாக்குக்கும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ரைட். இப்ப இந்த பிரச்சனை இருக்கும்போது நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. அது வேற வழக்குல, நீங்க வந்து ஹரியானா தொடர்பான வழக்குல நீங்க வந்து வீடியோ கேமரா காட்சிகள், சிசிடிவி இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி. இப்ப ஒடிசா இதே டயத்துல பிரச்சனை பண்றாங்க, எப்படி பதிவான வாக்குக்கு எண்ணப்படுற வாக்குக்கு வித்தியாசம் வரும்னு. இப்ப ஒன்றிய அரசு ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. நீங்க வந்து இதெல்லாம் கேட்டா நாங்க கொடுத்துடணுமா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் இது டிசம்பர் ஒன்பதாம் தேதி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. டிசம்பர் இருபதாம் தேதி ஒன்றிய அரசு, மோடி அரசு ஒரு அரசாணை பிறப்பிக்கிறது. அந்த அரசாணையில தேர்தல் விதிமுறை தொண்ணூத்தி மூன்று திருத்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த அரசாணை சொல்லுகிறது, இந்த விதியின் உட்பிரிவு இரண்டு ஏ திருத்தப்பட்டதால் தேர்தல் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் பிற ஆதாரங்களை பொது மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற நடைமுறையில் மாற்றம் ஏற்படுகிறது. புரியுதா உங்களுக்கு? தேர்தல் தொடர்பான ஆதாரங்கள் பிற ஆவணங்களை பொதுமக்களுக்கு கொடுக்கணுங்கிற கட்டாயம் இல்ல. நீதிமன்றம் என்ன சொல்லுது? பொதுமக்களுக்கு கொடுக்கணும்ட்டு இல்ல, வேட்பாளர் போட்டிட்டு போனா அவனுக்காக கொடுக்கணும்ல இல்லையா? அவனுக்கு கட்டணம் இல்லாம கொடு, பொதுமக்களுக்கு கட்டணத்தை வாங்கிட்டு கொடு அப்படின்னு சொல்லுது. அப்படி கொடுக்க முடியாது என்று ஒரு திருத்தத்தை தேர்தல் விதிகளின் பிரிவு தொண்ணூத்தி மூன்றில் திருத்தப்பட்டு இனி மக்களுக்கு தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கும் இடத்துல என்ன நடந்துச்சு என்பதை அறிந்து கொள்வதற்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது யோசிச்சு பாருங்க, இந்தியாவில் இது எவ்வளவு பெரிய ஜனநாயக பேராபத்து. இதனால என்ன சிக்கல் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சினிமா மாதிரி நான் ஒவ்வொரு காட்சியும் அவங்களுக்கு நினைவுபடுத்துறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் உள்ளபடியே ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க நீங்க. ஏன்னா அவ்வளவு தரவுகள் நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போறீங்க. நான் உங்க இதை எத்தனை பேர் பார்த்தாலும் அத்தனை பேருக்கும் இவ்வளவு தரவு போய் சேருதுங்கிற மகிழ்ச்சியோட பேசிட்டு இருக்கிறேன். இப்ப நீங்க இதெல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு காட்சியை நான் நினைவுபடுத்துறேன். பஞ்சாப் மாநிலத்துல பஞ்சாபினுடைய தலைநகருக்கு மேயர் தேர்தல் நடந்துச்சு. ஞாபகம் இருக்குதா அந்த காட்சி உங்களுக்கு? மேயர் தேர்தலின் பொழுது அது வந்து வாக்குச்சீட்டு அடிப்படையில் நடந்துச்சு. அந்த தேர்தல் அதிகாரி என்ன பண்ணாரு? ஆம் ஆத்மிக்கு ஆதரவாக பதிவான வாக்குகளை இவர் பேனாவை வச்சு கிறுக்கி செல்லாத ஓட்டுன்னு அறிவித்தார். ஞாபகம் இருக்கா? அது வந்து சிசிடிவி கேமராலேயே பதிவாச்சு. அந்த சிசிடிவி ஆதாரங்கள் கிடைத்த ஒரே காரணத்தினால் அன்னைக்கு உண்மையை நாடு அறிந்து கொள்ள முடிந்தது. நீதிமன்றமும் வேறு வழியின்றி சிசிடிவி ஆதாரங்களோடு அந்த அதிகாரி செய்த தில்லுமுள்ளு அம்பலத்திற்கு வந்த காரணத்தினால் அங்க நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்து அங்கே நியாயமாக தேர்தல் நடைபெற்று ஆம் ஆத்மி அங்கே அந்த மாநகரினுடைய மேயராக பொறுப்பேற்க முடிந்தது. இப்போ இதுக்குத்தான் பாஜக சிக்கலை வச்சுடுச்சு. என்ன சொல்லிட்டான்? இனி சிசிடிவி எல்லாம் உன்ட காட்டினா தானே நீ கேட்ப, சிசிடிவி வைக்காம இருக்க முடியாது. அது அதுக்கும் போவாங்க, இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கும் போவாங்க. எதுக்கு சிசிடிவி வைக்கணும்னு கேட்பான். நீங்க நீங்க பாருங்க, அந்த நாட்டுல பாஜக என்னென்ன அட்ராசிட்டியை செய்ய போகிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க. நான் ஏதோ மிகைப்படுத்துறேன்னு நினைக்கிறீங்களா நீங்க? இப்ப நான் சொன்ன எல்லாமே ஆதாரங்களோட தானே. ஏதாவது நான் ஆதாரம் இல்லாம பேசியிருக்கேனா? நீதிமன்றத்துல வழக்கு போட்டதுக்கு ஆதாரம் இருக்கு. அரசாணையை ஒன்றிய அரசு பிறப்பித்த ஆதாரத்தை தான் நான் சொல்றேன். ஒன்றிய அரசு ஒரு அரசாணை பிறப்பிக்காமல் விதிகளில் திருத்தம் கொண்டு வராமல் உம் நான் பேசிட முடியுமா? அப்போ ஒன்றிய அரசு அரசாணை போட்டிருக்குது. சரி, பஞ்சாப்ல இப்படி நடந்தது உண்மைதானே நடந்திருக்கு. அப்ப நீங்க இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய தில்லுமுள்ள செய்யறீங்க. தேர்தல் விதிமுறைகளில் தேர்தல்ங்கிற பேர்ல கூத்தடிக்கிறீங்க. ஏற்கனவே மக்களுக்கு என்ன டவுட்டு, யாருக்கு ஓட்டு போட்டாலும் பாஜகவுக்கு ஓட்டு விழுதா, சில குறிப்பிட்ட பூத்துகள்ல பாஜகவுக்கு ஓட்டு போடுதா எலக்ட்ரானிக் ஓட்டு மிஷின்லங்கிற டவுட் மக்களுக்கு இருக்கு. அதை நீங்க தெளிவுபடுத்துவதற்கு எந்த இடத்திலும் நீங்க வந்து அவங்களுக்கு மிஷினை கொடுக்க தயாரா இல்லை. அவன் நீ மிஷினை என் கையில கொண்டா நான் தெளிவுபடுத்தி காட்டுறேங்கிறான், நான் மிஷினை தரமாட்டேன் நீ தெளிவுபடுத்துங்கிறீங்க. என்னங்க நியாயம்? ஒரு ஒரு வண்டி இருக்குது, இந்த வண்டியில வந்து ஒரு சிக்கல் இருக்குதுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. என்ன சிக்கல்னு சொல்லு அப்படின்னா, அந்த வண்டியை கொடுங்க நான் ஓட்டி பார்த்து சொல்றேன், நான் இந்த இந்த ஓட்டி பாக்குறேன், நான் ஓட்டி காட்டும் போது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வண்டியை நான் ஓட்ட தரமாட்டேன், அந்த வண்டியை நீ தொடவே கூடாது. ஆனா அந்த வண்டியில என்ன சிக்கல் இருக்குன்னு ஓட்டாமலே ஓட்டி காட்டி சொல்லணும்னா ஓட்டாம எப்படிங்க ஓட்டி காட்டி சொல்ல முடியும்? அந்த மாதிரி தேர்தல் இவிஎம் மிஷின்ல இவங்க தில்லுமுள்ளு பண்றாங்கிறத நிரூபிக்க பல பேர் தயாரா இருக்கிறாங்க. மிஷினை நான் கையில கொடுக்க மாட்டேங்குது தேர்தல் ஆணையம். சரி பரவாயில்ல, அதையாவது விடுங்க. ஆனா வெளிப்படையாக நடக்கக்கூடிய தில்லுமுள்ளுகளை நிரூபிப்பதற்கு இனி சிசிடிவி ஆதாரங்கள் உள்ளிட்டவற்றை நான் தரமாட்டேன்னு சொன்னா இதை கொடுக்க போய் தானே நீங்க கேள்வி கேட்கறீங்க. இப்ப நாடாளுமன்ற நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் இந்த சிக்கல் வந்துச்சு. ஏராளமான தொகுதிகளில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருந்துச்சு. பல தொகுதிகளில் ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த தொகுதிகளில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ தில்லுமுள்ளு நடந்து ஃப்ராடு நடந்து நீங்க ஜெயிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் சொல்றது உங்களுக்கு கரெக்டா புரியுது இல்ல Tamil Kelvi சொந்தங்களே? நூறு ஓட்டு தான் பதிவாயிருக்கு, எண்ணும் போது நூத்தி முப்பது ஓட்டு வருது. எப்படா நூறு ஓட்டு பதிவாகி நூத்தி முப்பது ஓட்டு எண்ணுவீங்க? அப்ப அந்த முப்பது ஓட்டு எங்கேருந்து வந்துச்சு? இடையில யாரு மந்திரவாதி கொண்டு வந்து போட்டாரா? அந்த முப்பது ஓட்டு யாருக்கு வந்துச்சு? அப்ப பூத்துக்கு முப்பது ஓட்டை ஏத்துனீங்கன்னா நீங்க ஏன் ஜெயிக்க முடியாது ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல? அப்ப இது களவாணித்தனம் இல்லையா, திருட்டுத்தனம் இல்லையாங்கிற கேள்வி எழுப்புனா அதற்கான ஆதாரங்களை தரமாட்டேன்னு நீங்க வந்து சட்ட திருத்தம் கொண்டு வர்றீங்க. ஏன் இதெல்லாம்? ஏனென்றால் அவர்களுக்கு இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் ஆட்சியை பிடித்தாக வேண்டும். ஏன் எல்லா மாநிலங்களிலும் ஆட்சியை பிடித்தாக வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. இப்ப வரைக்கும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் பல செக் அண்ட் பேலன்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கு. மக்களவையில் முழுமையாக ஒரு சட்டம் நிறைவேறி விட்டால் மட்டும் போதாது, மாநிலங்களவையிலும் நிறைவேற வேண்டும். அப்ப மாநிலங்களவையில் பாஜகவுக்கு போதிய பலம் இல்லை. மாநிலங்களவையில எம்பிக்கள் அந்தந்த மாநில எம்எல்ஏக்களின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறார்கள். அப்போ இந்தியாவில் பெருவாரியான மாநிலங்களை கைப்பற்ற வேண்டிய ஒரு நெருக்கடி யாருக்கு வருது? பாஜகவுக்கு வருது. அப்போ மாநிலங்களை கைப்பற்றணும். சரி, கைப்பற்றி அப்படி என்னெல்லாம் தாங்க சட்டத்திருத்தம் கொண்டு வருவாங்க? முதல்ல அரசியலமைப்பு சட்டத்தை காலி பண்ணுவாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், கட்டுக்கடங்காத வரி. இப்ப ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு காலையில் நான் ஜிஎஸ்டி பத்தி ஆனந்த் சீனிவாசனோட ஒரு விவாதம் பண்ணியிருந்தேன். ரொம்ப முக்கியமான விவாதம், Tamil Kelvi யில இருக்குது, வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் பாருங்கள். எது எதற்கு எவ்வளவு ஜிஎஸ்டி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போவீங்க. ஜிஎஸ்டி என்ற பேரில் மக்களிடம் கொள்ளையடிக்கணும். சாமானிய வீட்டு பிள்ளைகள் படிக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீ உணர்ந்தாங்க பாருங்க, பிப்த் எயித்து வரைக்கும் இந்த ஆல் பாஸ்ங்கிற சிஸ்டத்தை எடுக்கணுங்கிறான். ம் இப்படி இடஒதுக்கீட்டை ஒண்ணு இல்லாம ஆக்குவாங்க. சரியா? அவங்க அவங்க வந்து நினைக்கிற பல கொடுமையான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு எல்லா மாநிலங்களிலும் அவர்களுடைய ஆட்சி நிறுவப்பட வேண்டும், பெரும்பான்மை வேண்டும். மக்கள் வாக்களிக்க தயாரா இல்லை. அப்ப என்ன பண்றது? தில்லுமுள்ளு ஒண்ணுதான் வழி. தில்லுமுள்ளுவை கண்டறிவதற்கான சிசிடிவி உள்ளிட்ட ஆதாரங்களையும் மக்களிடம் இனி காண்பிக்க மாட்டோம், காண்பிக்க வேண்டாம் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்து விட்டது பாரதிய ஜனதா கட்சி அரசு என்று சொன்னால் மக்கள் இப்பொழுதாவது விழித்துக் கொள்ள வேண்டும்.
இன்னமும் பாஜகவை ஆதரிக்கிற மனநிலையில் யாரேனும் இருப்பீர்கள் என்றால் தயவு செய்து விடுபடுங்கள். நீங்க நீங்க ஒரு நிமிடம் இந்த வீடியோ பார்க்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நண்பர்கள் யாரேனும் இருப்பீர்கள் என்று சொன்னால் என்ன திட்டுறதை விடுங்க, அது அப்புறம் பொறுமையா உட்காந்து கூட திட்டுங்க உங்களுக்கு. ஆனா ஒரு நிமிடம் வீட்டுல உட்கார்ந்து நிதானமா சிந்திங்க. இந்த மோடியினுடைய ஆட்சியில தனிப்பட்ட முறையில நீங்க ஏதாவது பெனிஃபிட் அடைஞ்சிருக்கீங்களா? இந்த சமுதாயத்துக்குன்னு ஏதாவது பெனிஃபிட் அடைஞ்சிருக்குதா? ஏதாவது தொழில் நிறுவனங்கள் வந்திருக்குதா தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு? ஏதாவது வேலை வாய்ப்பு பெருகி இருக்குதா? ஏதாவது விலைவாசி குறைஞ்சிருக்குதா? உங்க வாழ்வாதாரம் ஏதேனும் வகையில் மாறி இருக்கிறதா? அதுக்கு பாஜக கொண்டு வந்த திட்டம் தான் காரணமா இருந்திருக்கு. அப்படி ஏதாவது யோசிச்சு பாருங்களேன். எந்த அடிப்படையில் இந்த பாஜக இந்த மண்ணுக்கு ஏதேனும் நன்மையை செஞ்ச கட்சியா இருக்கு? நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். நிதானமா நீங்க உங்களுக்குள்ள உரையாடுங்க, விருப்ப விருப்பு இல்லாம உரையாடுங்க சகோதரர்களே, சகோதரிகளே. நாடு பேராபத்தில் இருக்கிறது என்பதற்காக நீங்களாம் மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி தான் நான் பேசுறேன். அவ்வளவு காஃப், அவ்வளவு கோல்டு, சளி. ஆனாலும் இந்த செய்தி நாட்டு மக்களுக்கு மறைக்கப்பட்டு விடக்கூடாது. இதை உடனடியாக பேச வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். Tamil Kelvi சொந்தங்கள், இதை நாடு முழுவதும் எடுத்துச் செல்லுங்கள். நம் தேசத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி கொடுங்கோல் ஆட்சியாளர்களிடமிருந்து நாம் மீட்டெடுப்போம், காப்பாற்றுவோம் என்று சொல்லி எல்லா சக்திக்கு முன்னாலும், எல்லா சக்தியும் இருக்கட்டும், என்ன கோர்ட்டு, நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், ஒன்றிய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, எல்லா இவை அனைத்தும் மக்கள் சக்திக்கு முன் ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலானது மக்கள் சக்தி தான். அந்த மக்கள் சக்தியை திரட்டி நாம் அற வழியில் இந்த அரசை சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்புவோம் என்பதை உறுதியெடுப்போம். Tamil Kelviக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.